குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
முதல்வர் ஸ்டாலினுக்கும் துரைமுருகனுக்கும் இடையில் பனிப்போர் நடக்கின்றது என கோட்டை பக்கத்தில் இருந்து தகவல் கசிகிறது. கட்சியின் சீனியர் என்பதால் அமைச்சர் duraimurugan விஷயத்தில் முதல்வர் ஸ்டாலின் இவ்வளவு நாள் எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்தார். ஆனால் துரைமுருகனோ தனது சீனியர் தகுதியால் முதல்வரின் மனநிலைக்கு எதிராக நடக்கவும் துணிந்தார். இதுதான் பிரச்சனையை உண்டாக்கியிருக்கிறது. இந்த நிலையில் சிங்கப்பூரில் உலகளாவிய பொருளாதார உச்சி மாநாடு கடந்த 14, 15, 16 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்களான duraimurugan, TRB Raja, Jagathrakshakan MP ஆகியோர் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்காக duraimurugan உள்ளிட்டவர்களுக்கு விமான டிக்கெட்டுகளும் பதிவு செய்யப்பட்டிருந்தன. இந்த நிலையில் சம்பந்தப்பட்டவர்கள் சிங்கப்பூருக்கு புறப்பட ஆயத்தமான கடைசி நேரத்தில் துரைமுருகனையும் ஜெகத் ரட்சகனையும் அந்த மாநாட்டுக்கு போக வேண்டாம் என சொல்லிவிட்டார் முதல்வர். இதில் duraimurugan பலத்த அப்செட் ஆகிவிட்டாராம். duraimurugan அப்செட் ஆனதை பார்த்த ஸ்டாலின், நானும் உதயநிதியும் தமிழகம் முழுவதும் டூர் போய் கொண்டிருக்கிறோம், நீங்கள் கட்சி வேலையை பார்க்க வேண்டும், அதனால்தான் உங்களது சிங்கப்பூர் டூரை நிறுத்தச் சொன்னேன் என காரணம் சொன்னாராம். இது பொருத்தமான காரணமாக தெரியலையே, கட்சி பணியை பார்க்க நான் மட்டும்தான் இருக்கேனா என மேலும் திகைத்து போன duraimurugan யாரிடமும் இது தொடர்பாக பேசுவதை தவிர்த்து வருகிறாராம். இது குறித்து அறிவாலய தரப்பில் விசாரித்த போது துரை மற்றும் ஜெகத்தின் சிங்கப்பூர் வருகையை சிலர் விரும்பவில்லை. அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் முதல்வர் அவர்கள் இருவரையும் சிங்கப்பூர் போகாதபடி பிரேக் போட்டு நிறுத்திவிட்டார். இதில் துரைமுருகனின் மீது ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிருப்தி இருந்தது. அது இப்போது பனிப்போராக மாறியிருக்கிறது என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். மறுபுறம் ஸ்டெர்லைட் ஆலையை ஒரு வழியாக நிரந்தரமாக மூடச் சொல்லிவிட்டார்கள். சுற்றுச்சூழலுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடச் சொல்லி 2018 மே 22 தூத்துக்குடி மக்கள் போராடிய போது அவர்களுக்கு எதிராக எடப்பாடி ஆட்சியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டையும் அதில் 13 பேர் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டதையும் அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட முடியாது. 94 இந்த ஆலை தொடங்கப்பட்ட போதே மக்களிடமிருந்து எதிர்ப்பு கிளம்பியது. அனைத்து கட்சிகளும் சமூக நல அமைப்புகளும் மக்களோடு களமிறங்கி போராடின. அதற்கு முன்பே சுற்றுச்சூழல் அமைப்பினர் இந்த ஆலையை மூடச் சொல்லி நீதிமன்றம் சென்றபோது மதிமுகவும் அந்த வழக்கில் தன்னை இணைத்துக் கொண்டது. அந்த வழக்கில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவே நேரடியாக ஆஜராகி வாதாடியதையும் மறக்க முடியாது. இந்த நிலையில் ஸ்டெர்லைட்டை மூடச் சொல்வதும் அதை எதிர்த்து ஆலை தரப்பு நீதிமன்றம் செல்வதுமாக நீதித்துறையை மையமாக்கி ஒரு கண்ணாம்பூச்சி ஆட்டம் நடந்து கொண்டே இருந்தது. இதன் எதிரொலியாக கடந்த 16ஆம் தேதி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வு பொதுமக்களின் ஆரோக்கியத்தை கருதி ஸ்டெர்லைட் ஆலையின் மறுசீராய்வு மனுவையும் தள்ளுபடி செய்தது. அந்த ஆலையை நிரந்தரமாக மூடுவதற்கான வழிவகையை செய்தது. இந்த தீர்ப்பை வரவேற்று உற்சாக அறிக்கையை வெளியிட்டிருக்கும் வைகோ, கால் நூற்றாண்டு கால போராட்டத்திற்கு கிடைத்த வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி இது என தெரிவித்திருக்கிறார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.